நேயர்கள் அனைவருக்கும் இனிமையான சந்தோஷமான வணக்கங்கள். மற்றொரு சங்க பலகையின் ஓர் அங்கமாகிய சந்திப்பு நிகழ்ச்சியின் வாயிலாக இன்றைய தினத்திலும் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைய நாள் நிகழ்ச்சியிலும் சென்ற வாரத்தில் எங்களுடன் இணைந்து கொண்டிருந்த வட்டக்கச்சி பிரதேசத்தைச் சேர்ந்த ஸ்ரீ சாந்தகுமார் வினோத், அதிலும் குறிப்பாக வட்டக்கச்சி வினோத் என்னும் எழுத்தாளர் தான் இன்றைய நாளிலும் வந்து எங்களுடைய நிகழ்ச்சியின் வாயிலாக கலந்து கொண்டிருக்கின்றார். அவரையும் நிகழ்ச்சியில் உள்ளிருத்துக் கொள்ளலாம். வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
கடந்த வாரத்தின் தொடர்ச்சியாக இன்றைய நாளிலும் வந்து உங்களுடைய இந்த கவிதை தொகுப்பு தொடர்பாக நாங்கள் பல விடயங்களை கலந்துரையாட போகின்றோம். அந்த வகையில் உங்களுடைய முதலாவது கவிதை தொகுப்பு கால நதி என்னும் தலைப்பிடப்பட்டுள்ள இந்த ஒரு கவிதை தொகுப்பு தான் வந்து முதலாவது தொகுப்பாக இருக்கின்றது. ஒரு ஒட்டுமொத்தமாக இந்த கவிதை தொகுப்பு தொடர்பாக அனுபவத்தை எங்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள்.
முதலாவது தொகுப்பு வந்து காலநதி என்று. நான் நீண்ட காலமாக முகப்புத்தகங்களில் தான் கவிதைகள் எழுதுகிறது, இணையதளங்கள் பத்திரிகைகளிலும் எழுதி வருது. அப்போ இந்த காலநதி என்ற கவிதை தொகுப்பு வருவதற்கு காரணம் வந்து நாங்கள் உளவளத்துணை வந்து பயின்று கொண்டிருந்த நாங்கள். அப்போ உளவளத்துணை பயின்று கொண்டிருக்கும் போது கவிஞர் முல்லைத்தீபன் அவர்கள் என்னுடைய நண்பராக இருந்தார். அந்த காலப்பகுதியில் அவர் வந்து என்னுடன் உளவளத்துணை வகுப்புகளுக்கு வந்திருந்தார். அவர்தான் சொல்லியிருந்தார், நீங்கள் உங்களுடைய ஆக்கங்களை ஒரு புத்தகமாக செய்யுங்கள் என்று. அவருடைய உந்துதலின் பேரில் முதலாவது கவிதை தொகுப்பை காலநதி என்று எடுத்திருந்தோம். நீண்ட காலமாக நான் எழுதி வந்த கவிதைகளில் இருந்து தெரிவு செய்யப்பட்ட கவிதைகள் தான். எனக்கு தெரியும் அதிலும் நிறைய இலக்கண தவறுகள் இருக்கும். என்னுடைய முதலாவது புத்தகம், அது முதலாவது நான் எழுதின கவிதைகள். என்னுடைய நான் பயின்ற கவிதைகளுக்குள் அது தெரிவு செய்து நல்ல கவிதைகளை அதுக்கு வைத்திருந்தேன். என்றாலும் அதில் நிறைய இலக்கண தவறுகள் உள்ள கவிதைகள் இருக்கும். அதையும் சுட்டி காட்டியிருந்தார்கள் பலர். என்னுடைய முதல் தொகுப்பு என்றபடியால் அதில் தவறு இருக்க வேணும். தவறு இருந்து அடுத்தடுத்த தொகுதிகளில் அது மீண்டும் அதிகமாக தவறுகளை குறைத்து இலக்கணங்களை பழகி எழுத வேண்டும் என்பதற்காக அந்த கவிதை தொகுப்பு வெளிவந்தது.
சரி, அதே நேரத்தில் அந்த கால நதி எனும் தலைப்பிடுவதற்கு என்ன காரணம் உங்களுடைய முதலாவது தொகுப்பிற்கு?
அந்த காலத்தை பற்றி தான் அந்த கவிதை சொல்லுது. நீண்ட காலமாக நாங்கள் கண்டு வந்த ஒரு பயணம், எங்களோட வாழ்க்கைன்ற பயணத்தை அது நதி போல நான் மீண்டும் தொடர்ந்தும் கவிதையை சொல்லிக்கொண்டே இருப்பேன் என்றதற்காகவும், என்னுடைய காலங்களில் நான் பட்ட துன்பத்தை அல்லது நான் பெற்ற மகிழ்ச்சியை என் சமூகத்தில் நான் கண்டவற்றை தொடர்ந்து அது நதி போல ஓடிக்கொண்டே கவிதையாக ஓடிக்கொண்டே இருக்கும் என்ற அடிப்படையில்.
நிச்சயமாக இதில் வந்து சிறிய சிறிய கவிதை தொகுப்புகள் ஏராளம் இருக்கின்றது. நான் நினைக்கின்றேன் 30க்கு மேற்பட்ட கவிதை தொகுப்புகள் இதில் வந்து காணப்படுகின்ற. அதிலும் குறிப்பாக இந்த ஒரு சின்ன சின்ன தலைப்புகள் நீங்கள் கூறினது போல சமூகத்தில் உள்ள பிரச்சனைகள், சமூகத்தில் காணப்படுகின்ற பிரச்சனைகளை வந்து உங்களுடைய தொகுப்பின் வாயிலாக கொண்டு வந்திருக்கிறீர்கள். அதிலும் குறிப்பாக இந்த பரதேசிகள் என்று ஒரு தலைப்பிடப்பட்டுள்ள கவிதை கூட இருக்கின்றது. நான் ஒரு 4 வரி வாசிக்கின்றேன். பசி இருந்து ஓர் உயிர் மண்ணோடு போனது இனத்தின் மேல் கொண்ட அன்பால் என்று தொடங்குகின்றது. அது எனக்கு என்னை வருடிய ஒரு கவிதையாக இருக்கின்றது. இது ஏன் இப்படி வடித்தீர்கள்?
இது எங்கள் இனத்தின் ஒரு இரண்டு இடங்களில் தான் உயிரை மாய்த்துக் கொள்கிறார்கள் தமிழர்கள். ஒன்று மண் பற்றுக்காகவும், இன்னொன்று காதலுக்காகவும். எங்களுடைய சூழலில் வந்து எங்களுடைய இளைஞர்கள் அல்லது தமிழ் மக்கள் வந்து மண்ணின் மீது கொண்ட காதலுக்காக தங்கள் உயிரையும் மொழியின் மீது கொண்ட காதலுக்காகத்தான் விட்டிருந்தார்கள். எங்களுக்கு தெரியும் பசி என்றால் எப்படி இருக்கும் என்று. அதுவும் நிறைய பேர் இப்போ எங்களுக்கு தெரியும், அன்னை பூபதி, திலீபன், அதிலும் விட பலர் வந்து பசி இருந்து தங்களுடைய உயிரை மாய்த்து கொள்வது என்பது மிக பலி ஏற்றுக்கொண்டு செய்ய வேண்டிய வேலை. அதை அவர்கள் இந்த எங்களுடைய மொழிக்காகவும் இந்த மண்ணுக்காகவும் செய்திருந்தார்கள். அதை பற்றி தான் எழுதியிருந்தேன்.
சரி, அதே நேரம் வந்து உங்களுடைய இரண்டாவது கவிதை தொகுப்பு வேர்கள் வான் நோக்கின் என்னும் தலைப்பில் வந்து உங்களுடைய இரண்டாவது கவிதை தொகுப்பு வந்து இடம்பெற்றிருக்கின்றது. இதனுடைய அனுபவம் தொடர்பாக கூறுங்கள்.
இந்த புத்தகத்தை நான் ஓரளவு எனக்கு கவிதை அறிவு பெற்ற பின் வந்த புத்தகம் இது. அந்த புத்தகத்துக்கும் இந்த புத்தகத்துக்குமான இடைவெளி வந்து 5 வருடங்களாக இருந்தது. அதிலும் நான் எழுதின முதல் எழுதிய கவிதைகளைத்தான் இதிலும் தொகுத்திருந்தேன். வேர்கள் வான் நோக்கின் என்ற தலைப்பு வைத்ததுக்கு காரணமே வந்து உண்மை வெளியில் வந்தால், இப்போ வேர்கள் வந்து மறைந்திருக்கு உண்மையாக நிலத்துக்குள்ள. அந்த உண்மைகள் வந்து வெளியில் வந்தால் எல்லா உயிர்களோட நிலையே தலைகீழாக மாறிப்போகும். அந்த சூழலே அழிந்து போகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அப்படி அந்த ஒரு புரட்சி ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அதனால் வேர்கள் வான் நோக்கின் என்றால் உண்மைகளை வெளியே கொண்டு வருதல் என்ற அடிப்படையில் தான் இந்த புத்தகத்துக்கு பேர் வைத்திருந்தேன்.
அதே போல நீங்க கூறியிருந்தீர்கள்னா முதலாவது தொகுப்புக்கும் இரண்டாவது தொகுப்பிற்கும் 5 வருட இடைவெளி இருக்கின்ற நான் நினைக்கின்றேன். அந்த 5 வருட இடைவெளியிலும் முதலாவது தொகுப்பிற்கு எழுந்த அத்தனை குறைகளையும் பிழைகளையும் நிவர்த்தி செய்து இந்த இரண்டாவது தொகுப்பை வெளியிட்டிருப்பீர்கள் என்று நினைக்கின்றேன்.
ஆம், நிச்சயமாக அதில் இருந்த இலக்கண பிழைகள், நான் கற்றுக்கொண்ட விடயங்கள், அதிலிருந்து அந்த என்னென்ன சேர்க்க வேண்டும் என்ற விடயங்களை சேர்த்து அந்த புத்தகத்தை வெளியிட்டிருந்தேன். ஆனால் புத்தகம் அடுத்தடுத்து வெளியே வராததுக்கு காரணம் எங்கள் ஊர் இந்த எழுத்தாளர்களிடம் இருக்கிற மிகப்பெரிய பிரச்சனையே பொருளாதார பிரச்சனை தான். அதுதான் புத்தகங்கள் வெளிவராததுக்கு காரணம். என்னிடம் நிறைய இன்னும் ஒரு 10 15 புத்தகங்கள் வெளிவரக்கூடிய அளவுக்கு கவிதைகள் இருக்கின்றன. இப்போ உள்ள பொருளாதார நிலையில் வந்து புத்தகங்கள் அச்சாக்குவது என்பது ஒரு சாதாரணமான விடயம் அல்ல. எங்களுடைய வாழ்வாதாரத்தையும் மேம்படுத்த வேண்டியிருக்கிறது, அதே நேரம் இலக்கியத்துறையும் மேம்படுத்த வேண்டியிருக்கிறது.
மற்றது நாங்கள் இப்போ யார்கிட்டையாவது ஒரு உதவி என்று போய்க்கொள்ள அது ஒரு அரசியல் பின்புலமாகவும் மாறிவிடும். அதனால் ஒரு ஒரு படைப்பாளி தானாக ஒரு ஒரு புத்தகத்தை பிரசுரிக்க வேண்டும் என்று சொன்னால் அவர் நீண்ட காலம் போராட வேண்டி இருக்கிறது.
நிச்சயமாக இது வந்து எல்லா எழுத்தாளர்களிடமே இருக்கின்ற ஒரு மனக்குமுறல் என்று சொல்லலாம் அண்ணா. நீங்க கூறினது போல பல இந்த நிகழ்ச்சியின் வாயிலாகவும் கலந்து கொண்ட ஏராளமான எழுத்தாளர்களுடைய ஒரு மனக்குமுறல் சொல்லலாம். இப்போது இருக்கின்ற இந்த தற்சமய பொருளாதார சூழலில், பொருளாதார சிக்கலில் வந்து நீங்கள் கூறினது போல ஒரு தொகுதியை வந்து வெளியிடுவது என்பது கடினமான ஒரு விடயமாக இருக்கின்றது. ஆனால் அதையும் மீறி, அந்த சவால்களை மீறி ஒரு புதியதொரு தொகுதியை வந்து படைக்கும் பொழுது நீங்கள் கூறினது போல ஒரு குழந்தையை பிரசவிப்பது போல தான் வந்து அவர்கள் உணர்ந்து கொள்வார்கள். இந்த கவிதை தொகுப்பிலும் வந்து ஏராளமான சிறு சிறு கவிதைகளை நீங்கள் வடித்திருக்கிறீர்கள். அதிலும் குறிப்பாக இந்த இளமை வறுமை என்ற ஒரு தலைப்பில் இளமையில் வறுமை போல் கொடுமை ஏதும் கிடையாது. அது சாதாரணமாகவே எல்லாராலும் சொல்றது, இளமையில வறுமை கூடாது. நாங்க பிறக்கேக்குள்ள வந்து எப்படி பிறக்கிறோம்ன்றது எங்களுக்கு தெரியாது. பட் நாங்கள் எங்களுடைய இறப்பு வந்து நாங்கள் இறப்பிலும் வந்து வறுமையாக இருப்போம் அல்லது ஏழ்மையாக இருப்போமானால் வந்து நாங்கள் எங்களுடைய அந்த வாழ்க்கையில் நாங்கள் எடுக்காத முயற்சியின் ஒரு தோற்று போன ஒரு விடயம் என்று தான் சொல்லணும். எங்களுடைய இறைவன் தந்த அந்த வாழ்க்கையை வந்து நாங்கள் அழகாக வாழுகின்ற பொழுது அந்த இளமையில் வறுமையை வந்து குறைத்து விடலாம் என்று நினைக்கின்றேன். சரி, அந்த இரண்டு நூல்களிலுமே வந்து பல சிறிய சிறிய கவிதைகள், அந்த கவிதைகளுடைய தலைப்பை பார்க்கும் பொழுதே வந்து விளங்குகின்றது. நீங்கள் ஆரம்பத்தில் கூறினது போல எங்களுடைய சமூகத்தில், எங்களுடைய பிரதேசத்தில் இருக்கின்ற பல பிரச்சனைகளினுடைய வெளிப்பாடாகத்தான் இந்த கவிதைகள் எல்லாம் அமைய பெற்றிருக்கின்றது. அதே நேரம் நீங்கள் ஆரம்பத்திலே கூறினது போல மொழிநடை என்பது வந்து கட்டாயம் அவசியமான ஒரு விடயம். ஏனென்று பார்த்தோமானால் மொழிநடை இலகுவாக இருந்தால்தான் வாசிக்கின்ற வாசகர்களும் வந்து அதனை வந்து இலகுவாக புரிந்து கொள்வார்கள். மொழிநடை கடினமாக இருக்கின்ற பொழுது இதை ஏன் வாசித்தும் ஒன்றும் புரிந்து கொள்ளப் போவதில்லை என்று நாங்கள் கடந்து சென்று விடுவோம். அவ்வாறு இருக்கையில் உங்களுடைய மொழிநடையை வந்து நீங்கள் எவ்வாறாக வடிவமைத்தீர்கள்?
மொழிநடை வந்து இலகுவாக, நீங்கள் சொன்னது போல் இலகுவாகவும் இருக்க வேண்டும், ரசனை மிக்கதாகவும் கலை மிக்கதாகவும் இருக்க வேண்டும். இப்போ சாதாரணமாகவே இப்போ எழுதும் போதே அது இயல்பாக வந்து விடும். அது எப்படி வெளியில் சொல்கிறதுன்ட்டு இதே தெரியல. இப்போ ஒரு எதுகை மூனை, மற்றது ஒவ்வொரு சந்தங்கள், மற்றது ஒலி அமைப்புகள், ஒரு பாடல் எப்படி உருவாகுமோ அதே போல தான் நான் எழுதுவதை முயற்சி செய்கிறேன். இப்போ ஒரு பாட்டு எவ்வாறு ஒரு தாக்கத்தை செலுத்துகிறது எங்கள் சமுதாயத்தில், தமிழை கொண்டு போய் ஒரு பாடல் இலகுவாக சேர்த்துவிடும். அந்த பாடல் போலவே கவிதைகளும் இருக்கும். கவிதைகளை பாடலாக்க முடியும். ஆனால் அது மிக சிறந்த ஒரு சந்தமாகவும் அல்லது ஒரு எதுகை மோனை நிறைந்ததாகவும் கவிதைகளை எழுத வேண்டும். புதுக்கவிதை அப்படி வர வேண்டும் என்ற அவசியம் இல்லை. இருந்தாலும் அது ஒரு இலகுவாக மக்களுக்கு ஒரு ரசனை மிக்கதாக ஒரு கலை மிக்கதாக கொண்டு செல்ல வேண்டிய அவசியம் இருக்கிறது. அப்போதுதான் அவர்களுக்கு ஒரு ஈர்ப்பு, அந்த வாசிப்பதன் மீதான ஒரு ஈர்ப்பு ஏற்படும்.
நான் கேட்க நினைத்த விடயமும் அதுதான். புது கவிதைகளுக்கு வந்து கட்டுப்பாடுகள் வரையறைகள் இல்லை, இப்படித்தான் இருக்க வேண்டும் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று சொல்லி. ஆனால் நீங்கள் கூறினதும் சரிதான். ஒரு வாசிக்கின்ற பொழுது ஒரு ரசனை உணர்வு, ஒரு கலை உணர்வு இருந்தால் வந்து இன்னும் அதிக அளவில் வாசகர்கள் வந்து பற்றி கொள்வார்கள். நாங்கள் என்னத்துக்கு இவ்வாறான விடயங்களை கூறுகின்றோம், கவிதைகளை வடிக்கின்றோம், எழுத்துத்துறையின்பால் பயணிக்கின்றோம் என்றால் வாசகர்களை சென்றடைய வேண்டும்.
சரி.
எங்களுடைய ஒரு படைப்பு வாசகர்களை முழுமையாக சென்றடைகின்ற பொழுதுதான் வந்து ஒரு எழுத்தாளரும் முழுமை பெற்றுக் கொள்வார்கள். அந்த வகையில் வந்து உங்களுடைய இந்த மொழிநடையும் சிறப்பாக இருக்கின்றது, பல வாசகர்களை சென்றடைந்திருக்கும் என்று நினைக்கின்றேன். அதே நேரம் உங்களுடைய அடுத்த கட்ட நகர்வு என்ன மாதிரி இருக்குன்னா, அடுத்த தொகுப்புக்கு ஏதாவது நீங்கள் திட்டமிட்டு உள்ளீர்களா அல்லது அதற்கான வேலைப்பாடுகள் நடந்து கொண்டிருக்கின்றதா?
இப்போ நான் அடுத்த இதாக சிறுகதை தொகுப்பு தான் திட்டமிட்டிருக்கிறேன். பல சிறுகதைகளை வேறொருடைய தொகுப்புகளுக்கு, சிறுகதை தொகுப்புகளுக்கு எழுதியிருக்கிறேன். பங்கர் என்ற ஒரு சிறுகதை தொகுப்பிலும், மற்றது ஒரு புகைப்படங்களை சேர்த்து ஆக்கப்பட்ட நிழல் என்ற ஒரு சிறுகதை தொகுப்புக்கும் எழுதியிருக்கிறேன். இப்போது என்னுடைய சிறுகதைகளை தொகுப்பாக வெளியிடுவதற்கு திட்டமிட்டிருக்கிறேன். அதற்குரிய வேலைகளும் நடந்து கொண்டிருக்கிறது.
சரி, வந்து நீங்க 2 கவிதை தொகுப்புகளை வெளியிட்டிருக்கிறீர்கள், அடுத்ததுக்கு வந்து சிறுகதை தொகுப்புக்கு போறீர்கள். அந்த ஒரு பாதை எவ்வாறாக இருக்கின்றது, உங்களுக்கு இலகுவாக இருக்கின்றதா?
இலவாக இருக்கிறது. எல்லாமே கற்பனை சம்பந்தமாகவும், கற்பனையை தாண்டி நிஜங்களைத்தான் தமிழ் பிரதேசங்களில் எழும் கவிதைகளும் சிறுகதைகளும் வந்து நிஜங்களைத்தான் சொல்கிறது. நாங்கள் நீண்ட கற்பனை செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்றால் ஆங்கில திரைப்படங்களுக்கு ஒப்பான போர்க்காட்சிகளை கூட நாங்கள் கண்டிருக்கிறோம் நேரடியாக. அதைவிட எங்களுடைய சமூகத்தில் நடக்கிற நிகழ்வுகளை நாங்கள் அடிக்கடி பார்த்து கொண்டே இருக்கிறோம். இங்கே நாங்கள் கற்பனை செய்ய வேண்டிய விடயம் எதுவுமே இல்லை. எங்களுடைய வழிகளையும் எங்கள் சமூகத்தை பற்றி சொல்ல வேண்டிய தேவையே நிறைய இருக்கிறது. அதை சொல்லும் போதே இலகுவாக ஆக்கங்கள் வந்து விடுகின்றன.
நிச்சயமாக அண்ணா, நீங்க கூறினது போலத்தான் சிறுகதைகள் கதைகள் வந்து ஒரு கற்பனையின் வடிவம். என் கவிதைகள் கூட கற்பனையின் வடிவமாக இருந்தாலுமே கூட உண்மையான விடயங்களையும் கூட அந்த ஒரு சொற்களுடைய வர்ணனை அல்லது சொற்களுடைய புணர்வுகளால் வந்து நாங்கள் அதனை ஒரு கற்பனை என்று கூட சொல்லிவிடலாம். அந்த வகையில் இப்ப நீங்க கூறியிருந்தீர்கள் உங்களுடைய சிறுகதை இந்த பங்கர் பற்றி கூறியிருந்தீர்கள். இந்த இரண்டாவது கவிதை தொகுப்பிலும் வந்து இப்ப நான் பார்க்கல பங்கர் என்ற ஒரு தலைப்பில் வந்து ஒரு கவிதை தொகுப்பு ஒன்று இடம்பெற்றது. அந்த ஒரு அனுபவம் தொடர்பாக கூறுங்க.
பங்கர் வந்து தமிழர்களுடைய வாழ்வில் பிரிக்க முடியாத ஒரு அம்சமாக நீண்ட காலமாக இருந்தது. எங்களை காப்பாற்றியதும் சில வேளைகளில் எங்கள் சில குடும்பங்களை அந்த பங்கருக்குள்ளேயே சமாதியாக்கியதும் அந்த பங்கர் ஞாபகம் இருக்கும். அதிகமாக இந்த ஒரு 10 வருடங்களுக்கு முன் வாழ்ந்தவர்கள் பங்கர் பற்றிய நினைவுகளை நீண்ட காலமாக கொண்டிருப்பார்கள். எங்களுக்கு வீடு எவ்வளவு முக்கியமாக இருந்ததோ அதை விட முக்கியமாக எங்கள் வீடுகளுக்கு முன்னால் பங்கரும் முக்கியமாக இருந்தது. அந்த பங்கர்களுக்குள் நாங்களும் வாழ்ந்திருக்கிறோம், நானும் வாழ்ந்திருக்கிறேன்.
அது மிக கொடூரமான அனுபவமாக இருந்தாலும் இப்போது அதை நினைத்து மீட்கக்கூடிய அனுபவமாக இருக்கிறது. அந்த காலத்தில் மிகவும் வலி நிறைந்ததாகவும் எங்களுடைய வாழ்வின் பாதிகளை பறித்த ஒரு பகுதியாகவும் பங்கர் இருக்கிறது.
நிச்சயமாக அண்ணா, இன்னும் மேலும் மேலும் இந்த சமூக பிரச்சனைகள், சமூகத்தில் எழுகின்ற பிரச்சனைகளை வந்து நீங்க இந்த உங்களுடைய எழுத்து துறையின் வாயிலாக, உங்களுடைய எழுத்தின் வாயிலாக வந்து கொண்டு வந்து சேர்த்தால் இன்னும் நன்றாக இருக்கும் என்று நினைக்கின்றேன். ஏனென்றால் வட்டக்கச்சி நீங்க குறிப்பாக அந்த பிரதேசத்தில் இருந்து வாரீர்கள், அதிக அளவிலான போர்களை கண்ட ஒரு பிரதேசம், அந்த வலி நிறைந்த மண் என்று கூறுவார்கள் வன்னி மண்ணை. அந்த ஒரு பிரதேசத்திலே வாழ்கிறீர்கள். அந்த பிரதேசத்தில் இன்னும் இப்ப வரைக்குமே அந்த வடுக்கள் இன்னும் அழியாமல் இருக்கின்றது. இன்றைய காலத்து அந்த பிள்ளைகள், வளர்கின்ற இளைஞர்கள், சிறுவர்கள் வந்து தங்களுடைய வலிகள் வேதனைகளை மறந்து போகாமல் அவர்களுக்கு வந்து நாங்கள் பட்ட அந்த கஷ்டம் துன்பத்தை வந்து உங்களுடைய எழுத்தின் வாயிலாக இன்னும் இன்னும் நீங்கள் கொண்டு போய் சேர்க்கணும். அவர்கள் இனி வருகின்ற காலத்திலும் வந்து அந்த வலிகள் வேதனைகளை மறந்து விடாமல் அந்த ஒரு நினைவு அவர்களுக்கு இருக்க வேண்டும் என்பதை வந்து உங்களுடைய எழுத்தின் வாயிலாக நீங்கள் இன்னும் இன்னும் கொண்டு வரணும்னு சொல்லி நாங்களும் கேட்டுக்கொள்கின்றோம். சரி, நாங்கள் தொடர்ச்சியாக அடுத்த வாரமும் உரையாடலாம். இன்றைய நாளிலும் வந்து கலந்து கொண்டு பல விடயங்களையும் எங்களுடன் கூறியிருந்தீர்கள். அதற்கும் வந்து நன்றிகள் அண்ணா. தொடர்ந்தும் அடுத்த வாரம் உரையாடலாம். மற்றொரு நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரையில் இன்றைய நாள் இந்த நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்று செல்லும் நான் ரோஹிணி அருந்தவ செல்வம். நன்றி நேயர்களே.